தமிழகத்தில் காவல்துறைக்கு முழு சுதந்திரம் அளிப்பது நல்லதல்ல என்றும் அத்துறையை முதலமைச்சர் தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தா. பாண்டியன் தெரிவித்துள்ளார். சிதம்பரத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் நடைபெறும் அரசியல் கொலைகள் மற்றும் கொள்ளைகளை தடுத்து நிறுத்தும் வகையில் காவல்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றார். மேலும் தமிழகத்தில் உள்ள NLC, Kudankulam அணுமின் நிலையம் ஆகியவற்றில் உற்பத்தியாகும் மின்சாரத்தை தமிழகத்திற்கே அதிக அளவு தர வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் அரசியல் கொலைகளுக்கு எந்த அரசியல் கட்சியும் தப்பவில்லை என்றும் அவற்றை தவிர்க்க முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் காவல்துறை செயல்படுவது அவசியம் என்றும் தா. பாண்டியன் மேலும் தெரிவித்தார். தமிழகத்தில் கடந்த 2 ஆண்டுகளில் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தியது போன்று எந்த மாநிலமும் செயல்படுத்தவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.